ஏன் பாவம் அப்படி நினைக்காதீங்க. இன்னைக்கு உலகத்துல ஒரே ஒரு பாவம் மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு பாவம், பாவங்கள் அல்ல, பாவம். என்ன பாவம் சொல்லுங்க பார்க்கலாம். பாவங்களுக்கு எல்லாத்துக்கும் முடிவு உண்டாக்கிட்டாரு. மனுஷன் செய்யற குடி, வெறி, விபச்சாரம், வேசித்தனம், எல்லா களவு, எல்லா பாவத்துக்கும் பலியாயிட்டாரு. ஆனா ஒரு பாவம் மனிதனை காப்பாற்ற முடியாது அப்படி தடுக்கும் ஆண்டவரே. அது என்ன பாவம் தெரியல. யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க. 16:7 வாசிங்க.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
ம் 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 கீழே வாசிங்க.
அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு,
அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினால் பாவத்தை குறித்து. புரியுங்க. இன்னைக்கு இந்த வசனத்தை கூட அநேகர், எனக்கு கூட அப்படிதான் போதிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து விசுவாசிகளை கண்டித்து உணர்த்துவாருன்னு. அந்த வசனத்தை தெளிவா கீழே படியுங்க. எப்பவுமே ஒரு வசனத்தை வச்சு பிரசங்கம் பண்ணாதுங்க, ஒரு வசனத்தை வச்சு முடிவு பண்ணாதுங்க. அதுக்கு முன்னாடி பின்னாடி படியுங்க. அங்க வரும்போது அவர்கள் தேவனை விசுவாசியாதபடியினால் என்னது? பாவம். அந்த அவர்கள் யாரு? அவர்கள் யாரு? சபைக்கு உள்ள இல்லாத வெளியாட்கள். அவர் சொன்ன மாதிரி, பாஸ்டர் சொன்ன மாதிரி சர்வசங்கமாகிய சபையில சேராதவர்கள். இந்த மாதிரி கட்டிட சபையில சேர்ந்தவங்க எல்லாரும் பரிசுத்தவான்கள் நினைச்சிடாதீங்க. மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கேட்டு ஞானஸ்நானம் எடுக்காமலே இந்த சபைக்குள்ள வரலாம். ஆனால் கிறிஸ்துவின் சரீரமாகிய சர்வசங்கமாகிய சபையில மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கேட்டு ஞானஸ்தானம் பெற்றவனை கர்த்தர் சபையிலே சேர்க்கிறார். நீங்க அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்துல 46, 47 வாசிக்க முடியும். ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். சங்கீதம் 87 சொல்கிறார், சீயோனிலே இன்னான் இன்னான் பிறந்தார் என்று கர்த்தர் தாமே பேர் எழுதுகிறார். கர்த்தர் தான் அந்த பேர் எழுதுகிறார். அந்த சபையில இருக்கிறவன், புரியுதா உங்களுக்கு? அங்கே விசுவாசியாதவன், அவன் விசுவாசியாதவனுக்கு பாவத்தை குறித்து பேசணும். விசுவாசிக்கிறவன் என்ன குறித்து பேசணும்? கீழே எடுத்துங்க. அவர் நீங்கள் அவரை விசுவாசிக்கிறபடியால் வாசிங்க.
நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்து.
நீங்கள் என்னை காணாதபடியால் நான் என் பிதாவிடத்துக்கு போறபடியினால் நீதியை குறித்து பேசுவார். அப்ப அவர் நீதியை குறித்து யாரிடத்துல பேசுறார் என்று சொன்னால் நம்மிடத்துல. ஏன் அவர் நம்மிடத்துல நீதியை குறித்து பேசுறார் என்று சொன்னால், நான் போயிறேன், வெளியில இருந்து எவனாவது வந்து உங்களை விருத்த சேதனம் பண்ணாதான் ரட்சிக்கப்படுவேன்னு சொல்லுவான். நீ முழங்கால நின்று கண்ணீர் விட்டாதான் கடவுள் உன்னை காப்பாத்துவாருன்னு சொல்லுவான். நீ 40 நாள் பாஸ்டிங் இருந்தாதான் உனக்கு விடுதலை கிடைக்கும் சொல்லுவான். நம்பவே நம்பாத, உனக்காக நான் மரித்ததை பரிசுத்த ஆவியானவர் உனக்கு காண்பிப்பார். ஹல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், நீ நீதிமான், நீ இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். இதை சொல்லுகிறதால் ஆவியானவருடைய வேலை. விசுவாசிகளிடத்தில் ஆவியானவருடைய வேலை உன்னை பாவின்னு சொல்றது அல்ல, உன்னை நீதிமான் என்று சொல்லுகிற வேலை. நீ இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். விசுவாசிகளை பார்த்து பாவின்னு பிரசங்கிக்கிறானா, I don't know, அவன் யாருடைய ஏஜென்ட் எனக்கு தெரியல. விசுவாசியா இருக்கிறவங்க கட்டாயமாக நீதியை குறித்து பேச வேண்டும். இதுக்கு இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ரோமர் 8ஆம் அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று ஆவியானவர் தாமே உங்களுடைய ஆவியோடு கூட சாட்சியிடுகிறார். The Holy Spirit, if you have the Holy Spirit within you, உனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் தான் இருக்கிறார் என்று சொன்னால் அது உன்னை ஒரு நாளும் நீ சாத்தானுக்கு பிள்ளைன்னு சொல்லாது. பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்தில் சொல்வாரு, நீ தேவனுடைய பிள்ளை. ஹல்லேலூயா. உனக்காக இயேசு கல்வாரி சிலுவையிலே மரித்தார். உனக்காக அவர் தன் ரத்தத்தை சிந்தினார். அவர் உனக்காக பாடுபட்டார். அவர் ஒருவருடைய மரணம், உயிர்த்தெழுதல் உன்னை நீதிமானாக மாற்றி இருக்கிறது. அந்த நீதியை குறித்து பேசுகிறவர் பரிசுத்தாவியானவர். பரிசுத்தாவியானவர் உனக்குள்ளே நீதியை குறித்து பேசிக் கொண்டிருப்பார். புரியுதா உங்களுக்கு? அவர் சொல்வார், நீ தேவனுடைய பிள்ளைதான். நீ போய் ஒரு பொய் சொல்லிடுவ, ஒரு சின்ன தப்பு பண்ணிடுவ, ஒரு காரியத்துல மிஸ்டேக் பண்ணிடுற, உன்னை பார்த்து உன் புருஷன் கேட்பான், நீ எல்லாம் பைபிளை தூக்கிட்டு சர்ச்சைக்கு போறது வேஸ்ட், நீ யா கடவுளுக்கு பிள்ளை அப்படின்னு. நீங்க நெஞ்சில அடிச்சு சொல்லணும், ஆமா நான் கடவுளுடைய பிள்ளைதான். ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், நீதிமானா நீதிமான் தான். ரத்தத்தாலே கழுவ, பாட்டு தெரியாதா? ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான் தான். இயேசுவால நீதிமான் ஆக்கப்பட்டவன்.